தமிழ் மக்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் வந்து ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம். திரும்பவும் அந்த இதையும் இந்த காணொலியும் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்குனா கிலோ எவ்வளோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இன்றைக்கி மிக மோசமான நிலைக்கு போய்விட்டது அப்படின்றதான் நம்ம வந்து தொடர்ச்சியாக வைக்கின்ற குற்றச்சாட்டு. அது எதுவுமே இல்லை. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மக்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் எந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆனால் சட்டமன்றத்தில் வந்து இப்படி கூசாமல் பேசுகிறார் அப்படின்ற நிலையில தான் நம்முடைய ஸ்டுடியோவுக்கு திரு முரளிதரன் சார் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கிட்டே கேட்போம். நான் சொல்கிறதை விட, ஏன்னா நான் சொன்னால் ஒருதலை பட்சம்னு எடுத்துப்பாங்க, அவரே சொல்லட்டும். ஏன்னா அவரும் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கார், இந்த மெட்ராஸில் தான் இருக்கார், அவருக்கு தெரியும் இங்கே சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லட்டும், அவர் வாயிலிருந்தே கேட்போம் என்று கூறி அவரை அழைப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்கள் சார், சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறார்.
நீங்கள் பொறாமையில் இருக்கீங்க. இவ்வளோ பொறாமை அவங்களுக்கு.
ம்.
இங்கே தேனாரும் பாலாறும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிலை இப்படிலாம் பேசலாமா? சரி, மற்ற மாநிலத்தெல்லாம் தவறுகள் நடக்கும். போலீஸ் வந்து இறங்கி அதை தண்டிக்கும். முதல்ல ஃபஸ்ட்டு கவனிச்சுட்டு அதை மாதிரி தண்டிக்கும். திரும்பவும் அது தவறு வராமல் பார்த்துக்கணும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த 5 ஆண்டுகளில் விதவிதமாக இனோவேட்டிவாக திங்க் பண்ணி க்ரைம் பண்ணிகிட்டு இருக்கான். சரி, வெட்டி எரித்து கொலை பண்ணி எரிச்சிட்டு போயிடலாம் பார்த்துருக்கோம். ஒரு காங்கிரஸ் பிரமுகர் நினைக்கிறேன், டவுன் சவுத்தில் திருநெல்வேலியோ எங்கேயோ எரிச்சிட்டு போனால் இது வரைக்கும் யாருன்னு கண்டுபிடிக்கல.
ஆமாம்,
அது ஒரு விஷயம்.
மாவட்ட தலைவர் அவர்.
ஆமாம், மாவட்ட தலைவர். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து கொன்று எரிக்கிறதுக்கு பதிலாக உயிரோடு போயிட்டு இருக்கோன்னா ஊற்றி பெட்ரோல் ஊற்றி இருக்காங்க. விருதுநகரில் நினைக்கிறேன் 2 நாள் முன்னாடி.
ஏதோ குடும்ப தகராறு அப்படின்னு சொல்கிறாங்க. அது
என்னவா இருந்தால் என்ன, இனோவேட்டிவாக திங்க் பண்ணுறான் பாருங்க, அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். இந்த அரசு வந்ததுலேருந்து கிரியேட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. என்ன இப்போ அன்றைக்கி வந்து இந்த தொல்காப்பிய பூங்கா இருக்குல்ல, அங்கே வந்து எல்லாம் விஐபி தான் போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே மூத்த பத்திரிகையாளர் வந்துட்டார். அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு.
என்றாம்
ஆமாம், 2 நாள் முன்னாடி அவர் தானே கேமராமேனாக இருந்தார்.
அவர் இரண்டாம் மணி இல்லை சார், நிரந்தர கேமராமேன் அவர்.
அவர் நிரந்தர கேமரா அங்கே போகிறார் இவர்.
எங்கெல்லாம் முதலமைச்சர் போகிறாரோ வாக்கிங் போகும்போதெல்லாம் ஒரு பேக் ஒன்று பக்கத்தில் வச்சுப்பார், வச்சுட்டு அப்படியே கூடவே போயிட்டு இருப்பார். அவர் கார் ஓட்டுனாருன்னா இவர் பக்கத்தில் உட்காந்துப்பார்.
அது எனக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு.
ம் ம்.
நீங்கள் அந்த மாதிரி எப்படி சொல்லுவீங்க, விஐபி எல்லாம் இங்கே வரல, நானும் முதல்வர் மட்டும்தான் போகிறோம் அப்படின்னு மக்களுக்கு எடுத்து சொல்கிறாரு. அதுவும் ஒரு பத்திரிகையாளர் போட்டிருந்தாரு. அந்த பத்திரிகை what is this rubbish அப்படின்னு போட்டார் அவர். கிட்டத்தட்ட அப்படி தான் போட்டிருந்தார்ல அவர். அந்த சென்டென்ஸே அப்படி தான் இருந்தது.
இல்லை, நவீன தீண்டாமை தானே.
இது இதா சரி, நீங்கள் பொறாமையில் பேசுகிறீங்க.
அதாவது
நீங்கள் சுத்தமாக பொறாமையில் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விட்றீங்க, தவறு. நாட்டில் எல்லாம் சொல்ல இல்லை, பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி எவ்வளோ செழிப்பாக இருக்குது தெரியுமா, எத்தனை விஷயங்கள்.
இல்லை, ஒரு பூங்கால நீங்கள் முன்பதிவு செய்து தான் நுழைய முடியும். இது வரைக்கும் எங்கேயாவது இந்த மாதிரி இருக்கா?
அதுதான் சொல்றேன்.
எனக்கு தெரிஞ்சு கிடையாது.
அதுதான் உங்களுக்கு திராவிட மாடலே பிடிக்க மாட்டேங்குது.
இதில யாருங்க முன்பதிவு பண்ணணும்? அப்போ ஏழை பாழைகள்லாம் உள்ள நுழையக்கூடாதா? இந்த பூங்காக்குள்ள? இப்ப ஆங்கிலேயர் காலத்தில நம்ம பார்த்துருப்போம். Dogs and Indians are not allowed அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருப்பான்னு சொல்லி அது மிகப்பெரிய அளவுல அது பேசு பொருளாச்சு.
ஆமா. ம்.
சரியா? அந்த மாதிரி தானே இதுவும்?
இல்ல, இது திராவிட மாடல். உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. புதுசு புதுசா அந்த இனோவேட்டிவா பண்ணணும். இப்ப 10 வருஷம் அதிமுக இருந்தாங்க. என்ன பெருசா கட்டினாங்க? எதுவுமே கட்டல. திமுக வந்ததுல பாருங்க கட்டிக்கிட்டே இருக்காங்க. தேவையோ இல்லையோ ஆனா கட்டிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இருக்கிற 4 மருத்துவமனைகள்னால 3 இருந்துச்சு முதல்ல. கீழ்பாக்கு, ஸ்டான்லி, அப்புறம் 3வது வந்து ராயப்பேட்டாவா? நம்ம இது இருந்துச்சு.
ம்.
நம்ம மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ். இதுதான் பெரிய மருத்துவமனைகள். அதுவே வந்து ஒழுங்கா இல்ல. அது ஒழுங்கா அத வந்து சீர்திருத்தம் பண்ணி, அதில சர்வீஸே ஒழுங்கா குடுத்தா, ஆக்சுவலா நம்மளால ஒரு ஒரு கவர்மெண்ட் மருத்துவமனைய பிரைவேட்டுக்கு ஈக்குவலா கொண்டு போறதுக்கு என்ன what does it take? ஒண்ணும் பெருசா ராக்கெட் சயன்ஸ் இல்லையே. என்ன?
ஆமா.
சரியான பராமரிப்பு.
ஏன் இந்த ஓமந்தூரார் மருத்துவமனை பார்த்தீங்கன்னா, இந்த உயர் ரக மருத்துவமனையாக அத வந்து மாத்தினாங்க.
ஆமா. ஆமா. ம்.
இன்ஃபாக்ட் அது ரொம்ப அங்க இருந்த திமுக ஆதரவாளர்களாக அறியப்பட்ட நபர்களே, என்கிட்ட சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி ஓமந்தூரார்ல இருக்கக்கூடிய மருத்துவ ஃபெசிலிட்டின்றது ஒரு டாப் நாட்ச் ஹாஸ்பிட்டல் இருக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தத இன்னைக்கு எங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்க?
அது ஒண்ணா. 2வது இது இருக்கிறதே உங்களால பராமரிக்க முடியல. இப்ப தான் ஒண்ணு கட்டி முடிச்சாங்க கலைஞர் பேர வச்சு. அது எது எடுத்தாலும் கலைஞர் பேர்ல தான் வரும். ஸோ கட்டி முடிச்சாங்க நம்ம கிண்டியில. அதுக்கு பக்கத்துல இந்த கிங் இன்ஸ்டிடியூட்னு அங்கேருந்து குதிரையெல்லாம் விரட்டி விட்டுட்டு அங்க வந்து சயின்டிஃபிக்கா ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அங்கே தான் விஷத்துக்கு, அதாவது பாம்பு கடிக்கு அங்கே தான் மருந்து முறிவு மருந்து தயாரிச்சுட்டு இருந்தாங்க. அதை காலி பண்ணிட்டு இப்போ அங்கே ஒரு குழந்தைகள். ஸோ கட்டிக்கிட்டே போகிறாங்க, புதுசு புதுசாக கட்டுறாங்க. பட் இதுதான் விருத்தியா, இதுதான் டெவலப்மெண்ட்டான்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. இது கிட்டத்தட்ட இது கரப்ஷன் தான், இது ஊழல் தான், இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து சட்டம் ஒழுங்குங்கிறது இந்த கரப்ஷன்லாம் வந்து எங்கேயோ கடந்து போயிடுச்சு. ஏற்கனவே ஒருத்தர் வந்து, அதுவும் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப கடிந்து கொண்டார். யார்? நம்ம செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருக்கும்போது இவர் மாதிரி ஒரு ஊழல் பேர்வழியை நாங்கள் ஊரே பார்த்ததில்லைன்னு. ஆனால் அவர் கட்சிக்குள்ளே வந்தோன்னே அவர் சுற்றவாளி ஆகிட்டார். இப்போ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாருன்னா நம்ம KN Nehru என்ன 1020 கோடி அடிச்சிருக்காரு, வேலை வாங்கி தரேன். என்ன இருந்தாலும் கடைசியில் இந்த நீ வந்து ஒரு கட்டுமானம் கட்டுற, அதில் வந்து 10 கோடினா அதில் 2 கோடி சாப்பிட்ற, பரவாயில்ல. என்ன நீ ஒருத்தனுக்கு வேலை வாய்ப்பில் வந்து அவன்கிட்ட வந்து லஞ்சம் வாங்கிட்டு அவன்கிட்ட வேலை கொடுத்துருக்கியே, இது எவ்வளோ கேவலமான செயல். அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் வந்து இந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து இத்தனை வேலை வாய்ப்பு வேலை கொடுக்க போகிறேன், இத்தனை வேலை, ஒவ்வொரு வேலைக்கும் நீ காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் வேலையே கொடுக்குற.
அதுவும் 25,00,000 35,00,000 ஒரு வேலைக்கு.
ஒரு வேலைக்கு கொடுத்துட்டு அவன் வந்து கடைசியில் இப்போ மாட்டிக்கிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் வேலையும் போயிடும். அந்த நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கட்டுக்கடங்காமல். இப்போ கனிம கொள்ளையை எடுத்துக்கோங்களேன், டவுன் சவுத் போனீங்கன்னா நான் அன்றைக்கி திரும்ப திரும்ப சொல்கிறது ஏன்னா, இந்த மாதிரி ஒரு நிலப்பரப்புகளை நம்ம பார்த்ததே கிடையாது முன்னாடி. பெரிய குழி குழியாக வெட்டி வச்சிருக்காங்க. திருநெல்வேலியை சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க.
சார் 5 அடுக்கு, 5 அடி இல்லை, 5 அடுக்கு, 5 ஃப்ளோர்ஸ் கீழே போகிற அளவுக்கு தோண்டியிருக்காங்கன்றாங்க.
5 ஃப்ளோர்ஸ்ல நத்திங் சார். 100 அடியெல்லாம் தோண்டி வச்சிருக்கானுங்க.
ஆ.
100 அடி தோண்டிட்டாங்க. அந்த 100 அடிக்கு தண்ணி நிரம்புனா அது எவ்வளோ பெரிய பிரச்சனை கொண்டாடும் நமக்கு இன்னைக்கு தெரியாது. ஏன்னா விஷுவலைஸ் பண்ணதில்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு கீழ்த்தரமான செயல், இந்த மாதிரி ஒரு மோசமான செயல் யாரும் செஞ்சதில்லை. அதுலேருந்து என்னென்ன பின்விளைவுகள் வரும்னு எவனுக்குமே தெரியாது. 100 அடிக்கு தண்ணி நிரம்புனா யாராவது விழுந்தாங்கன்னா திரும்ப பொழைக்க போகிறதில்ல, அது வேற விஷயம். நீச்சல் தெரியாதவன் இல்லை, அங்கெல்லாம் வனவிலங்குகள் இருந்தால் வனவிலங்குகள்லாம் விழுந்தால் திரும்ப பொழைக்காது. அதெல்லாம் விடுங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாதா, இல்லை தெரிஞ்சும் தெரியாமல் இருக்காங்களா? சரி, 3 விஷயம்தான். ஒன்று வந்து கண்ணுக்கு தெரியாது, இன்னும் டோட்டல் கரப்ஷன் தெரியாமல் இருக்காங்க, மூணாவது அடிமுட்டாளாக இருந்தால் தான் இதெல்லாம் தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சென்னையில் நடக்கும், சென்னையில் தமிழ்நாடு முழுக்கும் நடக்கும் ஒவ்வொரு குற்றச்செயல் நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப என்ன சொல்கிறது, காவல்துறைன்னு ஒன்று இருக்காங்கிற சந்தேகமே வருது. அதான் எவரோ சொன்னாங்க, கிட்னி கெட்டு விட்டது என்று கலைஞர் சொன்னார். அதான் காவல்துறை என்பது கிட்னியாக சொன்னார். இன்னைக்கு நைனா சொல்லியிருந்தார் 2 நாள் முன்னாடி. இந்த கிட்னி இருக்கிறதா இல்லையே அது இருக்க சந்தேகமாக இருக்குது. அப்படி தான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் காவல்துறை கவனிக்க வேண்டிய விஷயம்.
கிட்னி திருட்டையே நியாயப்படுத்துகிறாங்களே
ஆமாம், அது கிட்னி முறைகேடு, தப்பாக சொல்கிறீங்க.
முறை.
ஸோ கிட்னி முறைகேடு அது.
<laughs>
அதை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு மெத்தன போக்கில் இவர்கள் இருப்பதால், யார் ஆட்சி செய்பவர்கள், போலீஸ்காரனும் என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க. டிஜிபி விஷயத்தை எடுத்துக்கங்க, எத்தனையோ பேர் பேசிட்டாங்க. அவன் சவுக்கு மேலே சவுக்கு மேலே நீங்களும் போட்டிருக்கீங்களா?
நான் வழக்கே போட்டேன் சார். நான் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கே போட்டிருக்கேன்.
ஆ ஓ
அந்த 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 ஹியரிங் வரவிடாமல் என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுறாங்க. இப்போ 4ஆம் தேதி திருப்பி வரவே இருக்குது.
சவுக்கு சங்கர் இதை பேசினாலும் அவன் மேலே ஒரு 10 கேஸை போட்டான். என்ன இது? நீ வந்து என்னத்தை இதெல்லாம் இது ஒரு பக்கம் சரியா? இப்போ இனோவேட்டிவ் கொலை, பீகார்லேருந்து ஒருத்தர் பிழைப்புக்காக வரான்.
இந்த ஜனவரி வந்திருக்காங்க.
1989ல் நான் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு போகிறேன் வேலை தேடி. அந்த காலத்தில் இங்கே வேலைகள் கம்மியாக இருக்கலாம், அந்த அங்கே வேலை தேடி போகிறோம், கஷ்டப்படுறோம். என்ன ஒரு ரூமில் ஏற்கனவே ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், வாடகை கொடுக்குறது நமக்கு ஒழுங்காக காசு இல்லை, அவனோட இருக்கோம். அப்புறம் அங்கே எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறவனோட அவன் ஹெல்ப் பண்ணுறான், வேலை கிடைக்குது. குளிரில் வந்து அங்கே வந்து சம்மரில் ஒரு ட்ரெஸ் போடணும், குளிரில் அதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வாங்கி அப்போ தான் வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த காலத்தில் வந்து நம்ம நன்றி கடன், அதாவது நார்த் இந்தியாவுக்கு போனாலும் வேலை கிடைச்சி. இந்த மாதிரி பாம்பே போனவங்களும் இருக்காங்க. மற்ற இப்போ நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடு செழிப்பாக இருக்குது. அதனால அந்த பக்கம் வந்து எல்லாம் இந்த பக்கம் வராங்க. முன்ன ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழர்கள் தான் இருப்பாங்க இங்கே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில். இன்றைக்கி தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்காங்க, அந்த பக்கம் இந்த பக்கம். அப்படின்னு ஸோ அவன் வேலை தேடி வந்தவன், அவனுக்கு ஒரு சேஃப்டி செக்யூரிட்டி இல்லாமல், அது யாராக இருந்தாலும் எவன் கொலை பண்ணாலும் அதெல்லாம் போகல. நீ வந்து ஒன்று வந்து அளவுக்கு அதிகமாக மது இது சேல்ஸ், அதில் நீ வந்து பெருமைப்பட்டுக்கிற.
இருக்கிறதே ஒரு கேவலமான செயல் ஒரு அரசு செய்யும் என்றால் மது விற்பது. அது ப்ரைவேட்டில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதில் நிறையா பணம் இருக்குன்னு தூக்கி மடியில் வச்சுக்கிட்டேன். என்ன இன்னைக்கு கோடி கோடியாக சாப்பிட்ற. அது மட்டுமா, நீ விற்கிறதே ஒரு கேவலமான செயல். ஒரு ஏழை வந்து 140 ரூபா கொடுத்து அந்த பாட்டில் வாங்குறதுக்கு அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்ன அவன்கிட்ட 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா வேற போடுங்கிற எம்ஆர்பிக்கு மேலே. நீனே திருடுற. அரசாங்கம் மக்களிடமிருந்து திருடுகிறது, பாக்கெட்டில் கையை விட்டு திருடுது. நம்மளாம் ஜோக்கா சொல்லிக்கிட்டு இருப்போம்ல, திமுக கூட்டத்துக்கு போயிட்டு வந்தால் திமுக காரன் வந்துட்டு போனார், என் ஃபோனை காணும், என் பர்ஸை காணும். நீங்கள் கூட அடிக்கடி சொல்லுவீங்க இதெல்லாம். இது காமெடி இல்லை கிஷோர், இதெல்லாம் உண்மையாக நடந்துக்கிட்டு இருக்கு, கண்பட பார்க்குறோம்.
ம். ஆமா.
இது வந்து கோடி
அதாவது துணிச்சலாக நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த இதெல்லாம் மறந்துருவாங்க மக்கள்ன்றதுனால திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில அந்த ஞானசேகரன் மேட்டர் வந்தது இல்லையா?
எஸ்
அந்த பாலியல் குற்றம் மட்டும் இல்ல. ஞானசேகரன் மேல அதுக்கப்புறம் அந்த காவல்துறை வைத்த குற்றச்சாட்டுகள் என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க நடக்கக்கூடிய பல கொள்ளை வழக்குகள்ல அவன் சம்மந்தப்பட்டிருக்கான்.
இருக்கான்.
இதே அன்னி வரைக்கும் அவன் திமுக கொடி போட்ட கார்ல சுத்திட்டு இருந்தான், பண்ணிட்டு இருந்திருக்கான்.
ஆமாம்,
அப்போ அது வந்து ஒரு லைசென்ஸா? திமுக கொடி இருக்கின்ற கார் என்றால், நீ யார் வீட்டு பூட்டியிருக்கின்ற வீட்டை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று கொள்ளையடிக்கலாம். காவல்துறை வேடிக்கை பார்க்கும். வேற ஒரு வழக்கில் நீ மாட்டிக்கிட்டன்னா, அந்த வழக்கில வேறு சில நபர்கள், இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில, பாலியல் விவகாரத்தில பார்த்தீங்கன்னா, யார் அந்த சார் கடைசி வரைக்கும் தெரியல. அந்த சாரை காப்பாற்றுவதற்காக ஞானசேகரன் மீது வெளியே வர முடியாத அளவுக்கு வழக்குகளை போட வேண்டும் என்பதற்காக, அப்புறம் தான் அவன் மேல இருக்கக்கூடிய பழைய கேஸ் எல்லாம் தூசி தட்டி எடுக்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் அப்சர்வ் பண்ணது, அந்த பெண் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா என்கிற ஒரே காரணத்துக்காக மிரட்டப்பட்டது பெண் காவலர்களால்.
மிரட்டப்பட்டார்.
ஆண்களாக கூட இல்லை, பெண் காவல் நிலையம் எடுத்து செல்வா பெண் காவலர்களால் கிட்டத்தட்ட அந்த எஃப்ஐஆர்லாம் எடுத்து படிச்சிங்கன்னா அவங்க ஐடென்டிட்டியை டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது, அவங்க அட்ரஸ்லாம் எல்லாரும் பப்ளிக்ல டொமைனில் போட்டானுங்க. ஏன்னா அப்போ தான் மற்ற பெண்கள் வரமாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கண்டிப்பாக என் பக்கத்து வீட்டில் இருக்க பொண்ணுக்கு இந்த அசிங்கம் நடந்திருக்குன்னு அவனுக்கு தெரிகிற வரைக்கும் அந்த அட்ரஸ்லாம் போட்டு பப்ளிசைஸ் பண்ணான். ஏன்னா நீ இது பக்கம் உள்ள வராத. அதாவது உனக்கு ஏதாவது ஒரு கொடுமை நடந்தால் ஆளுங்கட்சியால் மூடிக்கொண்டு இரு, குரல் கொடுக்காதே, குரல் வலையை நசுக்குவோம்.
ம். ம்.
இதை தான் எஸ்.எம். சுப்ரமணியமும் ஜிஆர் சுவாமிநாதனும் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. எஸ்.எம். சுப்ரமணியம் ஒரு ஜட்மெண்ட்டில் போல்டில் போட்டிருந்தார், இதெல்லாம் படிங்கடா படிங்கடா. இவன் எங்கே படிக்கிறானுங்க? திரும்ப திரும்ப ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ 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 இதில் கூட திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. எது அந்த அண்ணா நகர் போக்சோ கேஸ், அந்த சின்ன அது ஒரு என்ன சொல்கிறது, தினக்கூலிகள் அப்பா அம்மாவும் குழந்தைய வந்து திமுக
ஆமா. காவல்துறையினால் தாக்கப்பட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்கள் காவல்துறையால் தாக்கப்பட்டார்கள், பயமுறுத்தப்பட்டார்கள், கேஸை வாபஸ் வாங்கன்னு. ஸோ அந்த ஆள் இன்வால்வ்டு. இதற்காக இதெல்லாம் மறைச்சாங்கன்னு சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு எஸ்ஐடி போட்டாங்க. இப்போ கூட காவல்துறை கேட்குது, என்ன ஏன் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா எதுவுமே எடுக்கல, அப்படியே வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க, உச்சநீதிமன்றம் போக போறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து லோக்கல்ல வந்து போட்ட நீதிமன்றம் போட்ட ஆர்டரை எதிர்த்து இவர்கள் உச்சநீதிமன்றம் சென்றார்கள். ஒவ்வொரு தடவையும் தமிழக அரசு உச்சநீதிமன்றம் செல்லும் பொழுது 50 லட்சம் 1 கோடி வரை மூத்த வழக்கறிஞர்களுக்கு செலவாகுது. இதெல்லாம் உங்க அப்பா வீட்டு காசான்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கு. பதில் வராது, பட் நம்ம கேட்டு தான் ஆகணும். ஏன்னா நான்காவது தூண் வந்து இன்னைக்கு நாசமாக போச்சு தமிழ்நாட்டில். இப்போ கூட ஒருத்தன் போட்டிருக்கான், ஒரு 4 பேர் போகிற பேரை போட்டிருக்கான். இந்த மூத்த பத்திரிகையாளர்கள், ஊடகவாதிகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இவனுங்கனால தான் நாசமாக போகணும். சட்டம் ஒழுங்கு கெட்டு போகலாம், இல்லை அரசு ஆட்சி செய்பவர்கள் கெடுதல் செய்யலாம். இது எல்லாமே பிரச்சனை. மேலே இருக்கு நீதிமன்றம், யாராவது எடுத்து சொல்லணும். அதுதான் பத்திரிகையின் வேலை. இவர்கள் யார் தவறு செய்தாலும் அதை படம் போட்டு காட்டுவது நாலாவது தூண். முதலாவது தூண், ரெண்டாவது தூண்லாம் வந்து அழுகி போயிருந்தால் அப்போ தான் நீதிமன்றம் வந்து அதை ஆக்ஷன் எடுக்க முடியும். இல்லை நீதிமன்றம் சோமோட்டோவாக எடுக்கலாம், தானாக முன் வந்து கூட பதிவு செய்யலாம். ஆனால் இவங்க எடுத்து கொடுக்க வேண்டியது இந்த பத்திரிகையாளர். அவங்களும் வேலை செய்யலைன்னா எந்த நிலைமையில இருக்கு பாருங்க நம்ம நாடு, தமிழ்நாடு. சட்டம் ஒழுங்கு அழுகி போயிடுது. ஞானசேகரன் பேசணுமா? ஞானசேகரன் வந்து யாரோடு நின்று கொண்டு இருந்தான்னு எல்லா ஊருக்கே தெரியும். ஒரு மோரல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு இருக்கே. இதுக்கு ஃபுல்லாக கண்டறிஞ்சு அவன் மேலே தண்டனை கொடுக்குறது. நீங்கள் யாரை காப்பாற்றுறீங்க? நீங்கள் ஒருத்தரை மட்டும் காப்பாற்றுனீங்கன்னா எல்லாரும் அந்த டவுன் சவுத்தில் இன்னொருத்தன் அவன் வந்து பல பெண்களுடன் தொடர்பில் இருந்து பாலியல் கொடுமைகள் செய்து அவன் வந்து கடைசி வரைக்கும் அவன் தண்டனையே கிடைக்கல. அந்த பொண்ணு வந்து இவ்வளவுக்கும் வந்து பல ஊடகங்களை வந்து பேசுது முன்னுக்கு வந்து பெண்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனை நடக்க இல்லை, பாதி பெண்கள் வரவும் மாட்டாங்க, வீட்டில் இருக்கவங்களே போகாதன்றான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஏன்னா பேர் கட்டு போக நாளைக்கு உனக்கு கல்யாணம் நடக்காது. ஏன்னா அந்த மாதிரி சொசைட்டி நம்ம இருக்குது. ஸோ இந்த மாதிரி முன்னுக்கு வரும் பெண்களையும் தடுத்து அழுத்தி விடுகிறார்கள். எத்தனை விஷயம் பார்க்குறோம் நம்ம. சரி, அன்னைக்கு வந்து 3 பேரை கொன்று கோணிப்பையில் கொண்டு போய் ஒரு இடம் போட்டிருக்கானுங்கன்னு நைட்டில் பெட்ரோல் கிடையாதா
அதுவும் அது 3 போலீஸ் ஸ்டேஷனுடைய இதில் இருக்குது, நடுவில் இருக்குது.
நடுவில்? ஸோ 3 என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது ஞாபகம் இருக்கா? ஜெயலலிதா இருக்கையில் ஒரு தடவை என்ன பண்ணாங்க, எல்லாத்துக்கும் ஒரு பிளாஸ்டிக் சேரை போயிட்டு ஒவ்வொரு காலனியில் போய் நைட்டு உட்காரு. எதுக்கு ஸ்டேஷனில் 5 5 பேர் உட்காந்துருக்கீங்க? காவலர்கள் எதுக்கு ஸ்டேஷனில் உட்காந்துருக்கீங்க? ஒரு ஆள் போதும் ஸ்டேஷன், மற்றெல்லாம் பிளாஸ்டிக் சேர் கொடுத்து எல்லாத்தையும் போய் ஒரு ஒரு காலனியை போய் உட்கார. அன்னைக்கு வந்து அடுத்த நாள் வந்து அந்த என்னென்ன செயின் பறிப்பு இதெல்லாம் வந்து அப்படியே ஜீரோ ஆயிடுச்சு. இது யாருடைய கடமை? அங்கே தான் பிரச்சனை. அதுக்கு பொறுப்பாளி வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு மூத்த பத்திரிகையாளரோட ஊழாக போயிட்டு இருந்தாங்கன்னா எப்படி இதெல்லாம் பார்ப்பாங்க?
அதை பற்றி எந்த ஒரு இதுவும் இருக்கா மாதிரி இம்பாக்ட் கிடையாது.
இப்போ இன்னைக்கு குற்ற உணர்வே கிடையாது, ஏதோ.
இல்லை, ஒரு ஏடிஜிபி, ஒரு பெண் ஏடிஜிபி தன்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு அவங்க போய் கதறாங்க இங்கே கோர்ட்டில்.
ஆமாம்,
தன்னை கொலை செய்வதற்கு சதி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஆண் ஏடிஜிபி அவருடைய காரில் தான் ஒரு சிறுவன் கடத்தப்பட்டான்னு அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். உடனே அவசர அவசரமாக வந்து இல்லை இல்லை நாங்கள் சஸ்பெண்ட் செய்யவில்லை, அவரை சாட்சியாக சேர்த்திருக்கிறோம் அப்படின்னு மாற்றுறாங்க. இவ்வளவு அராஜகமும் இவ்வளவு கொடுமையும் பார்த்திங்கன்னா எந்த ஆட்சியிலும் நடந்ததாக நான் பார்த்ததில்லை.
பல்புடுங்கி பல்வீர் சிங்
பல்வீர் சிங் அவர் இப்போ ப்ரமோஷன் கொடுத்து பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்.
ப்ரொமோஷன். இதே மாதிரி தானே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடத்தப்போ என்னென்ன பேச்சு பேசுது. அது கிட்டத்தட்ட எடப்பாடியாரே கையில் கன் எடுத்து சுட்ட மாதிரி தானே பேசிட்டீங்க. அந்த யார் கொடுத்தது? அந்த நீதியரசர், பெண் நீதியரசர் கொடுத்த அருணா ஜெகதீசன் தான் கொடுத்தாங்க அந்த இன்வெஸ்டிகேஷன்.
அருணா ஜெகதீசன்.
அது என்ன சொல்லியிருந்தாங்க? தண்டிக்கணும்னு சொன்னாங்க. அத்தனை போலீஸ்காரனுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து உட்கார வச்சுருக்கீங்க. ஸோ உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு என்ன நடக்குதுன்னு தெரியாதா? இல்லை உங்கள் சட்டம் ஒழுங்கு இப்படி நடந்தாதான் நாங்கள் சம்பாதிக்க முடியும் என்று இருக்கிறீர்களா? இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி பண்ணிட்டு இருப்பீங்க? தேர்தல் வரப்போகுதுங்க. ஆனால் இது என்னன்னா ஊடகங்கள் பேசவில்லை. மூத்த பத்திரிகையாளர் கேமராமேனா நின்றுகிட்டு இருக்காரு. அந்த பத்திரிகை வீணா போச்சு.
ஆ.
ஒரு காலத்தில் எந்த இடத்துல வச்சிருந்தோம் அந்த பத்திரிக்கை?
ஆமாம்.
காலாங்காத்தால அதை இப்போ எடுத்துக்கிட்டு ஒரு காஃபியை பிடிச்சிக்கிட்டு தான் சென்னையில் இருக்கும் அனைத்து மாமாக்களும் உட்கார்ந்துருப்பார்கள்.
ம்.
ஏன்னா அது ஒரு ட்ரெடிஷன். காஃபியோ இந்து பேப்பரும் காலையில் கையில் இருக்கணும்.
ஆமாம், ஆமாம்.
என்ன அது வந்து எல்லாம் வந்து மனதில் எங்கேயோ வச்சிருந்தாங்க. அந்த பேப்பர் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட டாய்லெட் பேப்பர் ஆயிடுச்சு இவர் செய்யும் செயல்களால். இவ்வளோ அட்டூழியம் நடந்து உங்களால் அட்லீஸ்ட் இன்னைக்கு தமிழ் சென்னை கார்பரேஷன் நடக்கும் அட்டூழியங்களை கூட இப்போ இந்து பேப்பர் ரிப்போர்ட் செய்யவில்லை. அந்த ஓம் ஜஸ்டின் ஒரு பையன் இருக்காரு, இதில் என்ன டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவர் ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். அவரையும் என் டிபார்ட்மெண்ட்டில் மாற்றினாங்க.
டிபார்ட்லேருந்து மாற்றினா எல்லாரும் அப்போ அவர் என்ன சொல்லி திரும்ப அவர் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, எதிர் நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்காரு. அட்லீஸ்ட் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்களே, எல்லாருமே வாயடிச்சுட்டா யார் பேசுவா? ஒவ்வொரு குற்ற செயலுக்கும் உச்சநீதிமன்றம் ஓடுறது. இங்கே வந்து நீதியரசர்கள் தமிழ்நாட்டு, அதாவது சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஏதாவது ஒரு ஆர்டர் போட்டால் அதை தூக்கிட்டு குடு குடுக்குன்னு அங்கே ஓடுறது. ராஜேஷ் தாஸ்னு ஒருத்தர் இருந்தார், அந்த தெரியல பாலியல் சீண்டல், சொந்த டிபார்ட்மெண்ட் இருக்கும் பெண்கள் மேலேயே கை வைத்துக் கொண்டிருந்தார். அவரை வந்து லோவர் கோர்ட்டில் வந்து கன்விக்ட் பண்ணிட்டாங்க. இவர் வந்து குற்றவாளி, தண்டனை கொடுத்து விட்டார். நேராக எடுத்துட்டு ஹைகோர்ட் வந்தார். ஹைகோர்ட் சொன்னிச்சு, ஆமாம் அவர் குற்றவாளி, தண்டனை சரிதான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் போனார். என்ன இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும் நீதியரசர்கள், சென்னை உயர்நீதிமன்ற இருந்த நீதியரசர்களுக்கு நல்லா தெரியுது என்ன நடப்புன்னு நாட்டில் கொடுத்துட்டார். அங்கே போனோடனே அங்கே யார் எதிர்மனுதாரர், அதாவது அங்கே வந்து செஞ்ச கொடுமையெல்லாம் சொல்ல வேண்டியது தமிழக காவல்துறை அங்கே போய் காவல்துறை வந்து பதிலே சொல்லாதனால அவர் இன்னைக்கு வந்து ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கிறாரு. அவரை வந்து விடுவிச்சுட்டாங்க. அவர் ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. திரும்ப செஞ்ச குற்றத்துக்கு தண்டனையே அனுபவிக்கலை. பல்பீர் சிங் இன்னொருத்தர் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சொல்லிட்டு அவர்களும் ஜாலியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு.
ஆமாம், எல்லாருமே அப்படி இருந்தாங்கன்னா எந்த போலீஸ்காரனையும் டச் பண்ண மாட்டீங்க. டிஜிபி அப்பாயின்மெண்ட்டில் என்ன சார் உங்களுக்கு பிரச்சனைனா, அது வந்து சவுக்கு சார் வந்து ஏற்கனவே இப்போ நிறையா பேசிட்டு போயிட்டாரு. இவர்களுக்கு சாதகமாக டிஜிபி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க, சீனியராக இருந்தால் கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ சட்டம் ஒழுங்கு என்பது கேலி கூத்தாக மட்டும் இல்லை, ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறிவிட்டது. ஸோ இப்படி தமிழ்நாடு இப்படி போயிட்டு இருந்தால் அடுத்து எங்கே போகும்னா, எனக்கு உளவுத்துறையில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இது வந்து இவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, மத்திய அரசே பயந்து போயிருக்கிறது, இது வந்து ஒரு நார்கோ டெரரிசம் அளவுக்கு போய்விடுமோ அந்த அளவுக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் வந்து போதை மருந்துகளும் சரளமாக கிடைக்குது சார். ஊருக்கு போங்க சார், வில்லேஜுக்கு போங்க சார், கஞ்சா கிடைக்குது அங்கே. இப்போ கஞ்சாவை ஒடுக்கிட்டு இருக்காங்க. அது கேட்டதுக்கு வந்து ரசாயன போதைப் பொருட்களை ப்ரொமோட் செய்வதற்காக கஞ்சாவை ஒடுக்குகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் டாஸ்மாக் கிட்டத்தட்ட பாதி தமிழகத்தை அழித்து கொண்டிருக்கிறது.
ஆமா. 24 மணி நேரம் திறந்திருக்கு.
அதில் ஒரு கேஸ் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது அந்த எம்ஆர்பிக்கு மேலே விற்கக்கூடாதுன்னு அது கியூஆர் கோடுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கழுத்தில் வைத்து மிதித்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
எப்படியும் கியூஆர் கோடு போட வேண்டும், நீங்கள் அந்த மக்களிடமிருந்து 20 ரூபா வாங்கக்கூடாது எக்ஸ்ட்ரா. ஏன்னா அந்த சுற்றுப்புற சூழலுக்காக இந்த பாட்டில் இருக்குல்ல, இந்த பாட்டிலை வாங்கி குடிச்சிட்டு போயிட்டு ஒரு நாளைக்கு 90 லட்சம் பாட்டில் விற்கிது தமிழ்நாட்டில், தெரியுமா? ஒரு நாளைக்கு அப்படி மல்டிப்ளை பண்ணி பாருங்க, 365க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பாட்டிலாக தான் இருக்கும்.
ம்.
இந்த பாட்டில் என்ன பண்ணால் குடிச்சிட்டு சும்மா இருக்கிறது, அதுவும் இந்த வனத்துக்குள்ளலாம் போய் குடிக்கிறது. குடிச்சதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல, அது போதை வந்து இருக்கிறது. இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபைட் ஸ்பிரிட் தான் மேக்ஸிமம் இல்லை. அந்த ஸ்பிரிட் ஜாஸ்தியாக இருக்கவும் அவன் வந்து கிட்டத்தட்ட அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி அதை பாட்டிலை போட்டு உடச்சிட்டு வந்துடுறாங்க. இது வனவிலங்குகளுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு ரெண்டு நீதியரசர்கள் என்ன பண்ணுறாங்க, இதை வந்து திரும்ப வாங்குங்க அந்த பாட்டிலை. ஸோ பாட்டில் 1000 ரூபானா நீ 1010 ரூபான்னு விற்றுரு. அவன் வந்து பாட்டிலை கொடுத்தானா 10 ரூபா திரும்ப கொடுத்துரு. நீ ஏற்கனவே 20 ரூபா பாட்டிலுக்கு பிடிங்கிட்டு இருக்க, அதுக்கு மேலே இந்த 10 ரூபானா அவங்க என்ன சொல்லுவான், விற்க வாங்க, ஏன்டா இவெல்லாம் 10 ரூபா கேட்டீங்க இப்போ 30 ரூபா கேட்குறீங்களாடா அப்படி அவன் கேட்க மாட்டான்.
ஆமா.
அந்த ஸ்கீமே ஃபெயில் ஆகிடும். அதையும் கஷ்டப்பட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க, ஓரளவு சக்ஸஸ் இருக்குது. இப்போ அதான் கியூஆர் கோடு கொண்டாந்து இதை நிவர்த்தி பண்ண சொல்கிறாங்க. இப்போ தீபாவளி டைமில் சேல்ஸ் அதிகமாகும். கிட்டத்தட்ட 800 கோடியோ 900 கோடிக்கு விற்றுருக்காங்க ஒரே நாளில்.
ஒரே நாள்.
900 கோடிக்கு என்ன 8889 கோடி என்னமோ, 900 கோடினே வச்சுக்கோங்க, விற்றுருக்காங்க. பொங்கலுக்கு வந்து 500 கோடிக்கிட்ட விற்றுருக்காங்க. 4500 500 கோடி விற்றுருக்காங்க. 450 500 கோடியும். ஸோ 1300 கோடிக்கு இது விற்றுருக்காங்க. தீபாவளி டைமில் நீங்கள் என்னத்தை விற்றாலும் வாங்கிட்டு போவோம், வேறு வழி இல்லை. அந்த இடத்துல ஏன்னா நிறைய டிமாண்ட் இருக்குல்ல.
பக்காடி பிளாக்ங்கிற ஒரு லிக்கர் என் வீட்டில் இன்னும் வச்சுருக்கேன். டாய்லெட் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ. 1000 ரூபா பாட்டில் அது. அன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, இந்த ரெக்டிஃபைட் ஸ்பிரிட் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. It is literally acid. அப்படி மூக்க வச்சா அப்படி அந்த ஆசிட் நொடி இல்லை அப்படி அடிக்குது.
ம்.
அதை குடித்தோம்னா அடுத்த நாள் எந்திரிக்க முடியாது. அந்த மாதிரி அதை பாத்ரூம் கிளீனர் இந்த மாதிரி ஏதாவது பாலிஷ் பண்ணுறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எத்தனை மக்கள் மேலே உனக்கு எந்த கரிசனையுமே கிடையாது. சொந்த மக்கள்கிட்ட வந்து அரசு நான் சொன்னேன், கேவலமான ஒரு விஷயம் சாராயத்தை விற்கிறது. அந்த சாராயத்தில் 20 ரூபா பூரா எக்ஸ்ட்ரா கொடுக்குறது அதை விட கேவலமான விஷயம். அவன் என்ன கர்மத்தையாக குடிச்சு நாசமாக போட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெக்டிஃபைட் ஸ்பிரிட் அள்ளி கொடுக்குறது, அதை டெஸ்டிங் பண்ணி ப்ரூவ் பண்ணி அனுப்புவது வந்து ஒரு ரிப்போர்ட் வாங்கி அனுப்புனா அது பெங்களூரில் தான் பண்ண முடியும். அந்த பாட்டில் வச்சுருக்கேன் நான் இன்னும்.
ம்.
இதுக்கு தான் கோர்ட்டில் இதை ப்ரூவ் பண்ணணும். இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க. இது யாரோட கடமை? முதல்வர். இப்போ முதல்வர் சரியில்லை, சுற்றி இருக்க அமைச்சர்கள் சரி எடுத்து சொல்லலாம்ல. ஒவ்வொருத்தரும் டிபார்ட்மெண்ட் வைஸாக திருடிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் எந்த ஒரு தயவு சாட்சியமே கிடையாது. பத்திரிக்கை என்ன சொல்கிறது, பத்திரப்பதிவுத்துறை அது பக்கம் திருடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கனிம வளத்துறை அவன் ஒரு பக்கம் திருடிக்கிட்டு இருக்கான்.
அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
என்ன வாட்டர் வந்து ரிசோர்ஸை அவங்க ஒரு பக்கம் திருடிக்கிட்டு இருக்காங்க.
அறநிலையத்துறை கூட விடுறதில்ல.
அறநிலைத்துறை சுத்தமாக. நேற்று கூட ஒரு ஸ்டே வாங்கினேன். ஸ்டே கிட்டத்தட்ட மறுத்து விட்டார்கள். மருதமலை முருகனுக்கு 184 அடியில் சிலை. நல்ல விஷயந்தான், பண்ணு.
ம்.
பணத்துக்குள்ளே போய் பண்ணுவாங்க. சரி, அது ஃபுல்லாக வானைகள் வாழ்விடம். அந்த இடத்துல நீங்கள் இது கட்டிட்டீங்கன்னா, நீதியரசர்களாக தான் சொன்னாங்க, இன்றைக்கி ஓகே, நாளைக்கு 100 வருஷம் கழிச்சு அந்த இடம் என்ன ஆகும்? ஃபுல்லாக it become tourist spot. அங்கே வந்து வனவிலங்குகளே இருக்காது, அந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு. ரெண்டாவது பார்க்கெல்லாம் கட்டுறீங்க.
ம்.
முருகன்னா அவ்வளோ பேர் கேரளாலேருந்துலாம் வருவாங்க, அவ்வளோ கும்பல் வரும். அதுவும் பெரிய 100 வருஷம் மரம்லாம் இருக்குது, எல்லா மரத்தையும் வெட்ட வேண்டியிருக்கும். மருதமலையே ஒரு சப்போஸ் பி ஒரு ஹீலிங் ஃபேக்டர் இருக்காங்க. மருதம் அது சுற்றி இருக்க வந்து அந்த செடி கொடிகளில் ஒரு ஹீலிங் ஃபேக்டர் இருக்குது. அந்த ஹீலிங் ஃபேக்டர்னால தான் அது வந்து விசேஷமான ஒரு ஸ்தலம்.
ம்.
அங்கே போனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த அந்த காற்றை சுவாசித்தாலே, இன்றைக்கி அந்த காற்றை சுவாசிக்க முடியாமல் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது அதை நீ ப்ரொடெக்ட் பண்ணுவியா? சரி, நம்ம வந்து இதை வந்து அப்படியே கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்ம இந்தோனேஷியாவோடலாம் என்ன, நம்ம ஆர்கியலாஜிக்கல் சர்வே அங்கே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ அழகாக இன்னும் அந்த பழமையை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே கோயில்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே டின் மெட்டல் ஷீட் ரூஃபை போட்டு அதை வந்து அலங்கோலப்படுத்தி விடுகிறார். அசிங்கமாக போயிடுச்சு. கோயில் கோயில் மாதிரியே இல்லை, சுற்றி வர ஆக்கிரமிப்பு.
ஆமா.
உள்ளே வந்து ஏசி டக்ட்டு போட்டேன், அது இருந்தால் தான் உள்ளே நிற்க முடியும், இல்லை அவ்வளோ சூடாக இருக்குது. அந்த காலத்தில் கருங்கல்ல கட்டினது உள்ளே நேச்சுரலாக கூலாக இருக்கணும். ஸோ என்ன பண்ணணும், சுற்றி வட்டாரத்தில் ஒரு 1 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் வீடுகளே இருக்கக்கூடாது, வெறும் மரங்கள் தான் இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உள்ள கூலிங் ஆயிரும்.
ஆமா.
நீ வந்து ஏசி டக்ட்லாம் போட வேண்டாம்.
நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம். பட் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு விஷயங்களை யாராவது எடுத்து சொல்லணும். ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவருக்கு வந்து கிடைத்த ஆப்பர்ச்சுனிட்டி, தமிழக முதல்வருடன் வாக்கிங் போய் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
கலைஞர் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவார்? காலைல 4 மணிக்கு பேப்பரை படிச்சுட்டு 5 மணிக்கு ஒவ்வொரு வழியாக கூப்பிட்டு விசாரிச்சு, இல்லை திரையில் இருப்பவர் சொல்லி போய் அதை கவனிங்கன்னு கூட சொல்லுவார்.
ம்.
ஒரு மூத்த பத்திரிகையாளருக்கு உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடக்குது, முதல்வரோட வாக்கிங் போகும்போது காதில் ஓத முடியாது. அதெல்லாம் இவ்வளோ அட்டூழியங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறேன், இதெல்லாம் சரி செய்ய வேண்டும்னு அவரால் சொல்ல முடியாதா? ஸோ உனக்கும் அந்த மனநிலை இல்லை என்றால் என்னை எப்படி பார்க்குறது? நான் ஒரு வில்லனாக தான் பார்க்க முடியும் உங்களெல்லாம். நீங்கள்லாம் வில்லன்கள். தமிழ்நாட்டில் இவ்வளவு சேதம் நடந்து, கனிம வள கொள்ளை நடந்து, என்ன அனைத்து துறையிலும் ஊழல் நடந்து, டாஸ்மாக்கை போட்டு இடி குடஞ்சிக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தப்பிச்சிருக்கீங்க. பட் எல்லாத்துலேயும் ஊழல் இருக்குது, மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள், போதை தலைக்கேறி அங்கங்கே வெட்டுறானுங்க.
மிக முக்கியமாக சட்டம் ஒழுங்குல பார்த்தீங்கன்னாக்கா, ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஒரு பிரச்சனைக்கு கூட முதலமைச்சர் தரப்பிலிருந்து சரியான பதில் வந்ததா என்றால் இல்லை.
கிடையாது. எத்தனை இல்லை இந்த சிந்தட்டிக் ட்ரக்னால சாதாரண கஞ்சா அடிச்சிட்டுலாம் ரோட்டில் போட்டு உடனே வெட்ட மாட்டானுங்க.
சாரிம்மா அப்படின்றது.
இப்போ என்னென்னா இந்த பெயின் கில்லர்ஸ் இருக்குல்ல, நிறைய பேர் இப்போ புரளெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பெயின் கில்லர்ஸை கடத்திட்டு வந்து அந்த டேப்லெட் பெயின் கில்லர் எடுக்கு, அதை வந்து முணுக்கி அதை வந்து தூளாக்கி அதை தண்ணியில் கரைத்து அதை இன்ஜெக்ஷனாக குத்திக்கிறாங்களாம். ஸோ அது போதை இன்க்ரீஸ் அதிகமாக கிடைக்கும். பாதி பேர் இந்த கொலை பண்ணுறாங்களே, போட்டில் போட்டு கண்ணும் படுத்தாம வெட்டுறானுங்க. சின்ன பையனுக்கு எல்லாம் போட்டு வெட்டுறானுங்க.
ஆனா ரூ. 3000 ரூ.
ஏன்னா நமக்கு சிலத்துக்கு ரத்தத்தை பார்த்தாலே தலை சுற்றும், கண்ணா பண்ணான்னு போட்டு வெட்டுறானுங்க.
4000 கூலிக்கு.
சரி, இதெல்லாம் யார் செய்ய வேண்டியது? சரி, திருச்சியில் வந்து என்ன சொன்னால் வந்து குண்டு போட்டு பயிற்சி பண்ணி கொண்டு இருந்தார்கள். என்ன ஒருத்தர் வந்து கைதியை கூட்டு போகிறீங்க, 2 பேரும் வந்து குண்டு வீசி பயிற்சி எடுக்கிறானுங்க.
ஆ.
அடுத்த நாள் அவனை என்கவுண்டர் பண்ணிட்டீங்க, எல்லாம் பயந்துருவாங்களா? என்ன ஏந்து நீ அவனை தண்டிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் உண்மையிலே அவன் தான் குண்டு வீசினானான்னு தெரியவும் தெரியாது அவனுக்கும்.
ஆமா.
அவனை மட்டும் என்கவுண்டர் பண்ணுங்க. ஸோ ஒரு இது வந்து சிரிக்கிறதா இல்லை வருத்தப்படுறதா இல்லை எங்கே கொண்டு போய் முடியும்? இதனால தான் எல்லாருமே பயப்படுறாங்க. இந்த ஆட்சி நீடித்தால் இதுக்கு மேலே எதுவும் நடக்கிறதுக்கு இல்லை.
ஆமா. எல்லா கொடுமையும் பார்த்துட்டோம்.
எல்லா கொடுமையும் இந்த 5 வருஷத்துல அதான் சொல்லுவேன், நான் திரும்ப திரும்ப சொல்றது, அதிமுகவுக்கு இது நல்லது, தமிழக மக்களுக்கு நல்லது. ஏன் சொன்னேன், அந்த 5 வருஷத்துல எவ்வளவு கேவலமாக ஆட்சி புரிய முடியும் என்பதை இவர்கள் காட்டி விடுவார்கள். இந்த ஆட்சியை இவ்வளவு இந்த வீடியோ இந்த 5 வருஷம் ஆட்சியை பார்த்து விட்டு அடுத்த 10 வருஷத்துக்கு அதிமுகவுக்கு ஓட்டளிப்பாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் சரித்திரம். இந்த கெட்ட கேட்டில் தமிழகம் இந்தியாவில் முதன்மையான மாநிலம்.
ஆமா.
நீ ஆண்டதே 18 வருஷம்.
ஆமா.
அதுவும் நாங்கள் வந்து உன்னை வந்து எங்களுக்கு வந்து பாடம், எங்களுக்கு நாங்களே பாடம் கற்பித்துக் கொள்ள உனக்கு 5 வருஷம் கொடுக்குறோம்.
<laughs>
நீ அந்த 5 வருஷத்துல இந்த அட்டூழியெல்லாம் பண்ணிட்டு தமிழ்நாடு முதன்மையான மாநிலம், சட்டம் ஒழுங்கில் நம்பர் 1. என்னையா சட்டம் ஒழுங்கு எங்க நம்பர் 1 இருக்கு?
சந்தி சிரிக்குது.
போக்சோல நம்பர் 1 இன்னைக்கு.
ஆமா.
அதிக அளவில் பாலியல் கொடுமை, சிறுவர் சிறுமியருக்கு கொடுமை நடப்பது தமிழ்நாட்டில். ஸோ எல்லாம் சந்தி சிரிக்குது.
இது எங்கே போய் முடியும்?
இது மக்கள் கையில தான் இருக்கு. எங்க போய் முடியும் என்பத விட, இந்த ஆட்சி ஒரு முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்றது வந்து இது இது வந்து காலத்தின் கட்டாயம்.
கண்டிப்பாங்க.
வேற வழியே கிடையாது. நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதற்கும், நம்மை நாம் பாதுகாப்பதற்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது தான். அது மக்கள் கையில், நம் கையில் தான் இருக்கிறது. அதை மக்கள் பயன்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையுடன் ஸ்டூடியோவுக்கு வந்து இந்த விவரங்களை விவரித்தமைக்கு நன்றி.
கண்டிப்பாக.